60 விழுக்காடுக்கு மேலே உருது முஸ்லீம்கள் இருக்காங்க. காலங்காலமாக 50 ஆண்டுகளாக திமுகவுக்கு அடிமைகளாக இருந்து ஓட்டு செலுத்துறது அந்த மக்களுடைய முக்கிய கடமைகளாக நினச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுவரையிலும் 128 உருது பள்ளிகளை மூடின வரலாறு தான் திமுக பண்ணிருக்கு சாதாரணமாக. இஸ்லாமியர்களுக்குள்ள பாகுபாடு இல்லை, புரியுதுங்களா? ஆனால் seeman அது உருவாக்குவாரா அப்படின்றது தான் அந்த கேள்வி. இப்போ சீமானுடைய கருத்தியல் என்னென்னா, தமிழ் தேசிய கருத்தியலை வச்சு கொண்டு போகிறாரு.
ம்.
உங்களை மாரி ஊடகவியலாளர் எடக்கு முடக்க அவர்கிட்ட என்ன பண்ணுறான், மடக்குவோன்னு சொல்லி என்ன பண்ணுறான், நீங்கள் இஸ்லாமியர்களுக்கு இப்படி அப்படின்னு பேசுகிறீங்களா, உருது முஸ்லீம்கள் நீங்கள் தமிழராக ஏற்றுக்கிறீங்களான்னு போது அப்போ அவர் அங்கே ஆமாம் நான் தமிழராக ஏற்றுக்கிறேன்னு சொன்னால் நெறியாளர் உங்களை மாரி ஆளுங்க விடுவீங்களா, எப்படி நீங்கள் தமிழராக ஏற்றுக்குவீங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஒரு விதமான பாகுபாடு நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் வருமா அப்படின்றது தான் கேள்வி வச்சார் ஒரு தம்பி.
ஆமாம்,
அப்போ அவர் என்ன சொன்னார், நிச்சயமாக நான் வந்து உருது முஸ்லீமை வந்து உருது முஸ்லீமாக தான் நான் ஏற்றுக்க முடியும், அவங்க தமிழர்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். உருது முஸ்லீம்களை நீங்கள் தமிழர்கள் நீங்கள் அப்படின்னு சொன்னால் தான் நீ எப்படி என்னை தமிழர்கள்னு சொல்லலாம். ஆனால் உருது முஸ்லீம்கள் அவங்க உருது முஸ்லீம்கள், தமிழர்கள் வேறு, உருது முஸ்லீம்கள் வேறு. தமிழ் முஸ்லீம்களும் இருக்காங்க தமிழ்நாட்டில், உருது முஸ்லீம்களும் இருக்காங்க. அப்படிதான் இப்போ நாங்கள் ஆட்சிக்கு வந்த உருது முஸ்லீம்களுக்கு உண்டான பிரதிநிதித்துவத்தை எதையும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னால் தான் சீமானுக்கு எதிராக நான் போராடணும். நெறியாளர் அதுவும் வந்து யாருன்னு சொன்னால் நான் பாண்டே எப்படி கேட்பான் கேள்வி, சுண்டி விட்டு கேள்வி, அந்த மாதிரி அவர் அதில் வந்து சிக்கிக்கிட்டார். அப்போ அதுக்கு வந்து இல்லை உருது முஸ்லீமும் தமிழர்கள் தான் அப்படின்னு சொன்னால் தமிழ் தேசியவாதிகளை அவர் எதிர்ப்பாங்களே சீமானை, எப்படி நீ வந்து சொல்லலாம்? அது ஒரு மொழியை வந்து நீ வந்து அவங்களும் தமிழர் தான்னா அப்போ அப்படின்ற மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி கொண்டு போய்டுன்றதுக்காக தான் seeman அதை கருத்தியில் வைக்கிறார்.
அது கரெக்டு தான்.
உருது பேசக்கூடிய முஸ்லீம்களுக்கு நான் வேட்பாளராக கூட நிப்பாட்டியிருக்கேன், எனக்கு அந்த பாகுபாடு இல்லை, அல்லாமே தானியா, அதுவும் அவருக்கே உண்டான பாணியில் அல்லாமே தானே எனக்கு பாகுபாடு இல்லை, நான் அந்த பாகுபாடுகளை அதிகரிக்கிறதுக்கோ அந்த பாகுபாடுக்குள்ளே நான் உள்ளே போக நான் மாட்டேன்.
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
voice of tamilnadu பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திரு tada rahim அவர்கள். சார் வணக்கம் சார். நாம் தமிழர் கட்சி திரு seeman அவர்களை வந்து சில நாட்கள் முன்பாக கூப்பிட்டு ஒரு கருத்தரங்கம் நடத்திருக்கீங்க. என்ன காரணத்துக்காக சார்?
கருத்தரங்கம் என்னன்னு சொன்னால், சீமானை அதை எப்படி இன்றைக்கி தமிழக அரசியல் எப்படி கொண்டு போகிறாங்கன்னு சொன்னீங்கன்னா, ஆர்எஸ்எஸ் பாஜக பாசிச கூட்டம் இருக்குது இல்லைங்களா, அது பாசிச கூட்டம், அந்த கூட்டத்துக்கு இணையாக தமிழ் தேசிய கூட்டத்தையும் இணைச்சி கொண்டு போகிறாங்க.
சரி.
திமுக ஆதரவு ஊடகங்கள், திமுக ஆதரவு ஊபிஎஸ்கள் எல்லாமே சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, பாசிசமும் தமிழ் தேசியமும் ஒன்று தான் அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறாங்க. அப்படின்னும்போது அது வந்து ஒரு நெருடலாக இருக்குது, அது தவறு. அது இருந்தால் பாசிசத்துக்கு கூட போனால் பாசிசம்னு சொல்லலாம். நம்ம யாரை கண்டு பயப்பட போகிறது இல்லை. உண்மையிலே வந்து தமிழ் தேசியம் வந்து பாசிசத்துக்கு கூட பயணிக்குதுன்னா ஆமாம் பாசிசத்துக்கு கூட பயணிக்குதுன்னு சொல்லலாம். ஆனால் பாசிசத்துக்கு கூட பயணிக்காத போது ஏன் நம்ம வந்து தேவையில்லாமல் ஒரு நட்பு சக்தியை எடுத்து போய் எதிரி பக்கம் தள்ளணும் அப்படின்றது தான் ஒரு கருத்தியல். அந்த கருத்தியலின் அடிப்படையில் தான் நம்ம என்ன பண்ணுறோம்னு சொன்னால், அவர் seeman நேரடியாக பேசும்போது பல கேள்வி பதில் எல்லா விஷயம் பேசும்போது, சரி இது நம்ம புரிஞ்ச மாதிரி நம்ம சமூகமும் புரிஞ்சிக்கணும். அப்போ என்ன பண்ணோம், இதுக்கு ஒரு கருத்தரங்கு மாதிரி நடத்தி அவர்கிட்ட கேள்விகள் மக்களாக கேட்குற மாதிரி கேட்டு வச்சு அப்போ அந்த கருத்தியலை உருவாக்கணுன்ற அடிப்படையில் தான் அந்த கருத்தரங்கம் நடத்தணுன்ற அடிப்படையில் நான் கேட்டேன். சரிங்கண்ணா, நான் அவரும் என்னை அண்ணன் தான் கூப்பிடுவார், நானும் அவர் அண்ணன் தான் கூப்பிடுவேன், வரேண்ணே அப்படின்ட்டாரு. அப்புறம் அந்த தேதி அந்த நேரம் இது பண்ணும்போது சரிண்ணே நான் கண்டிப்பாக வந்துடுறேண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அதேமாரி வந்து அன்னைக்கு வந்துட்டார். அதில் வந்து எல்லா கேள்விகளும், அதாவது முஸ்லீம்கள் மீது அவர் விமர்சனம் வைத்த விஷயங்கள், முஸ்லீம்களை அவர் விமர்சனம் செய்ததாக கூறப்பட்ட விஷயங்கள் உட்பட எல்லா விஷயங்களும் அங்கே வந்து கேள்விகளாக எழுப்பப்பட்டது. அது எல்லாத்துக்கும் அவருக்கே உண்டான பாணியில் ஒரு சுமாராக ஒரு 3-4 மணி நேரம் உட்கார்ந்து பதில் சொன்னார். எந்த கேள்விக்குமே வந்து அவர் நெருடலாவோ முகஸ்துதியாவோ பார்க்கல. அவருக்கு எதிரான கேள்வி ஒருத்தன் கேள்வி கேட்கும்போது என்ன சொன்னால், நீங்கள் தொடர்ந்து முஸ்லீம்களை வந்து ஒரு மாதிரியாக பார்த்துட்டு
அதுதான் என்னோட கேள்வி அவங்க இருக்கு கேட்கலான்னு வந்தேன். இல்லை அப்படி தானே பார்க்குறாரோன்னு இருக்கு. ஏன்னா ஒரு மொழி இனம்ன்று பார்க்கும்போதோ அது பிரித்து பார்க்குற மாதிரி தானே சார் அது ஆகும் முடிவில்.
இல்லை, அவர் தமிழ் தேசிய சித்தாந்தம். ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் வந்து எல்லாமே திராவிடம், அகில இந்திய தேசியம், இது ரெண்டு தான் ஓடுது. இந்த தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா திராவிட கொள்கை ஒன்று, தேசிய கொள்கை ஒன்று. இப்போ காங்கிரஸ், பாஜக வந்து தேசிய கொள்கை. இங்கே இருக்கக்கூடிய அதிமுக, திமுக, தேமுதிக, மதிமுக எல்லாமே பார்த்திங்கன்னா திராவிட கொள்கை தான் இருக்குது. அப்போ இது ரெண்டுத்துக்கு இடையில் ஒரு சித்தாந்தத்தை நம்ம கொண்டு வரணுன்ற அடிப்படையில் தான் அவங்க வந்து தமிழ் தேசியன்னு கொண்டு வந்திருக்காங்க. அப்போ அந்த தமிழ் தேசியன்னு கொண்டு வந்திருக்கும் போது தான் அதில் வந்து சில பல ஒரு கேள்வியாளர் கேட்குறாரு, அப்போ உருது முஸ்லீம்களை நீங்கள் எப்படி அப்படிங்கும்போது, இல்லை அவங்க வந்து தமிழர்கள் இல்லை அப்படின்ட்டாரு. அப்போ இது வந்து எப்படின்னு சொன்னால், இதை வந்து எப்படின்னு சொன்னால் திமுக ஆதரவு ஊடகங்கள் எல்லாம் வந்து இது பெரிய அளவுக்கு ட்ரோல் பண்ணுறாங்க. என்னென்னா,
இல்லை நீங்கள் அங்கே வச்ச கருத்தரங்கத்துலேயும் பாதி பேரோட கேள்வி அதுவாக தான் இருந்தது. அப்போ மனசில் அவங்களுக்கு அதுதானே இருக்குது.
இல்லை அதுதான் சொல்கிறேன் நான். பாதி பேருடைய கேள்வி இல்லை, ஒருத்தர் தான் கேள்வி கேட்டார்.
ஒரு ம் ம்
அவர் கேள்வி கேட்டவர் என்ன கேட்டாருன்னு சொன்னால், அதாவது உருது தமிழ், இப்போ உருது முஸ்லீம் எடுத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 60 விழுக்காடுக்கு மேலே இருக்காங்க. தமிழ் முஸ்லீம் கம்மியாக தான் இருப்பாங்க, உருது முஸ்லீம் அதிகமாக இருப்பாங்க. அப்படிங்கும்போது எங்களுக்குள்ள பாகுபாடு எதுவுமே இல்லை. இப்போ நீங்கள் வந்து உருது முஸ்லீம்கள் தமிழர்கள் இல்லை அப்படின்ற ஒரு இது வைக்கும்போது, அப்போ வந்து ஆர்எஸ்எஸ் பாஜக எப்படி வந்து முஸ்லீம்கள் வந்து பாகிஸ்தானுக்கு போங்கன்னு சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து உருது முஸ்லீம்கள் தமிழர்கள் இல்லை அப்படின்றதுனால வந்து ஒரு விதமான பாகுபாடு நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் வருமா அப்படின்றது தான் கேள்வி வச்சார் ஒரு தம்பி.
ஆமாம்.
அப்போ அவர் என்ன சொன்னார், நிச்சயமாக நான் வந்து உருது முஸ்லீமை வந்து உருது முஸ்லீமாக தான் நான் ஏற்றுக்க முடியும், அவர் தமிழர்கள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அவர் சொல்கிறது 100 விழுக்காடு உண்மை. ஏன்னு சொன்னால் உருது என்பது ஒரு பழமையான ஒரு பண்பாட்டு மொழி, அது கலாச்சாரம் பண்பாடு அடங்கிய மொழி அது, புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது அந்த மொழிக்காரங்களை வந்து தமிழர்கள் தான், உருது பேசக்கூடிய முஸ்லீம்களை தமிழர்கள் தான் அப்படின்னு சொன்னால் அப்போ தான் சீமானுக்கு எதிராக நம்ம பேசணும், புரியுதுங்களா?
ம்
சீமானுக்கு எதிராக பேச வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுவோம். அவர் வந்து இல்லை, உருது முஸ்லீம் உருது முஸ்லீம் தான், தமிழ் முஸ்லீம் தமிழர்கள் இல்லை அப்படின்னு சொன்னால் அவருக்கு எதிராக நம்ம பேச வேண்டியதில்லை. ஏன்னா ஒரு மொழியே தூக்கிட்டு போய் இன்னொரு மொழி கூட ஒப்பிட்டு பேசுறாருன்னா என்னடா மனுஷன் இருந்தாலும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அது கலாச்சாரம் பண்பாடு. இந்தியாவிலே பார்த்தீங்கன்னு சொன்னால், உலக அளவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட உருது மொழி உருவாக்கப்பட்டது முஸ்லீம்கள் உருவாக்குனாங்க. நல்லா புரியும், உருது முஸ்லீம்கள் உருவாக்குனாங்க. உலகம் முழுக்க வந்து உருது மொழியை முஸ்லீம்கள் தான் பயன்படுத்திட்டு வராங்க. வேறு இப்போ அரபி கூட எடுத்துக்கிட்டிங்கன்னா முஸ்லீம்களும் பயன்படுத்துகிறாங்க, யூதர்களும் பயன்படுத்துகிறாங்க, முஸ்லீம் அல்லாதவர்களும் பயன்படுத்துகிறாங்க.
யூதர்.
அதேமாதிரி எல்லா மொழிகளையும். ஆனால் உருது மொழி மட்டும்தான் முஸ்லீம்கள் மட்டும் பயன்படுத்தக்கூடிய மொழி, புரியுதுங்களா? அதே நேரத்தில் வந்து இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா உருது முஸ்லீம்களுக்குன்னு ஒரு மாநிலம் இல்லை. இப்போது தெலுங்கு பேசக்கூடிய ஒரு மாநிலம், மலையாளம் பேசக்கூடிய மாநிலம், பெங்கால் பேசக்கூடிய மாநிலம், இப்படி வந்து உருது முஸ்லீம்களுக்கு, உருது முஸ்லீம் இல்லை, உருதுக்குன்னு ஒரு மாநிலம் இல்லை. ஆனால் இந்தியா முழுக்க அவங்க வந்து பரவி இருக்காங்க, எல்லா மாநிலத்திலுமே இருக்காங்க முஸ்லீம்கள், உருது பேசக்கூடிய முஸ்லீம். ஆனால் எந்த மாநிலத்தில் வாழ்கிறாங்களோ அந்த மாநிலத்தை அவர்களுடைய தாய் மாநிலமாக கருதி வாழ்கிறாங்க. இப்போ இங்கேருந்து போய் அவன் லண்டன் போட்டோம், ஜெர்மன் போட்டோம், எங்கே வேணால் போட்டோம், அவன் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சுன்னு எடுத்துட்டு வந்து இங்கே தான் வீடு வாசல் எல்லாமே வாங்குவான்.
இப்போ உருது பேசுகிற முஸ்லீமும் இங்கே வாழறவங்க என்னவா வாழ்கிறாங்க? தமிழர் தானே வாழ்கிறாங்க, தமிழரை ஏற்றுன்னு தானே வாழ்கிறாங்க, தமிழ்நாட்டுக்காரன் தானே அவங்க சொல்கிறாங்க.
ஆமாம்,
அவங்களுடைய மதம், அவங்களுடைய அந்த மதத்தோட அந்த மொழி அது இருக்குது. ஆனால் இவர் சொல்கிறது வந்து அவர் அப்போ ஆட்சிக்கு வராத அந்த அரசியல்லையே இப்படி சொல்கிறாருன்னா அவங்களுக்கு தானாகவே ஒரு இது வரணும். அப்போ அவர் சொல்லும் போதே அப்போ அவர் அந்த மனப்பான்மையில தானே சொல்கிறாருன்னு இருக்கும்.
இல்லை அது மொழி தான்ப்பா பேசுகிறாரு அவர். தமிழ் தேசிய சித்தாந்தத்தின் அடிப்படையில் உருது முஸ்லீம்கள் தமிழர்கள் தான் அவங்க அப்படின்னு சொன்னால் தான் நம்ம பேச முடியும், புரியுதுங்களா? உருது முஸ்லீம்களை நீங்கள் தமிழர்கள் நீங்கள் அப்படின்னு சொன்னால் தான் நீ எப்படி என்ன தமிழர்கள்னு சொல்லலாம்.
சரி,
ஆனால் உருது முஸ்லீம்கள் அவங்க உருது முஸ்லீம்கள், தமிழர்கள் வேறு, உருது முஸ்லீம்கள் வேறு. தமிழ் முஸ்லீம்களும் இருக்காங்க தமிழ்நாட்டில், உருது முஸ்லீம்களும் இருக்காங்க. அப்படிதான் இப்போ நாங்கள் ஆட்சிக்கு வந்த உருது முஸ்லீம்களுக்கு உண்டான பிரதிநிதித்துவத்தை எதையும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னால் தான் சீமானுக்கு எதிராக நான் போராடணும்.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கினா?
இல்லை அப்படி சொல்கிறவர் கொடுப்பாரான்னு ஒரு யோசனை வரும்ல பேசுகிறவர்.
அப்படி இருந்தால் இப்போ திராவிட கட்சி இல்லை, நானும் சொன்னேன், அப்படி இருந்தால் இப்போ திராவிட கட்சிகள் என்ன கொடுத்துருக்கு?
இது பிரிவினைவாதம் மாதிரி இல்லையா சார்? இல்லை அப்போ இருக்காங்களே முஸ்லீம் லீக் அவங்க கூட்டணியில் இருக்காங்க.
இல்லை, அது பொத்தம்பது தான் கொடுத்துருக்கு, உருது முஸ்லீம்னு கொடுக்கல. இல்லை, அப்படிங்கும்போது seeman கிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்க நீங்கள்? நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். நான் இன்றைக்கி 60 விழுக்காடுக்கு மேலே உருது முஸ்லீம்கள் இருக்காங்க.
சரி,
காலங்காலமாக 50 ஆண்டுகளாக திமுகவுக்கு அடிமைகளாக இருந்து ஓட்டு செலுத்துறது அந்த மக்களுடைய முக்கிய கடமைகளாக நினச்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதுவரையிலும் 128 உருது பள்ளிகளை மூடின வரலாறு தான் திமுக பண்ணியிருக்கு, சாதனை தான் பண்ணியிருக்கு. உருது பள்ளிகளை மூடி இருக்கு. உருது பிரதிநிதிகளை யாருமே முன்னிலைப்படுத்துறதில்லை, முதன்மைப்படுத்துறதே இல்லை. ஆனால் அந்த மக்கள் அதை பொருட்படுத்துறதில்லை. அரசியலில் வந்து நமக்கு முதன்மைப்படுத்தணும், முன்னிலைப்படுத்தணும்னு யாருமே அதை பொருட்படுத்துறதில்லை, புரியுதுங்களா? ஆனால் உருது தமிழ் என்ற அந்த பாகுபாடு இஸ்லாமியர்களுக்கு மத்தியிலே இல்லை.
அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா காதர் மைதீன் வந்து தமிழ் தாய்மொழி தமிழாக கொண்ட காதர் மொய்தீன், முஸ்லீம் லீக் தலைவர் காதர் மொய்தீன் வேலூரில் நின்று உருது முஸ்லீம்கள் பெரும்பான்மை வாழக்கூடிய வேலூரில் நின்று மாபெரும் வெற்றி பெறுறாரு. 2 முறை எம்பி ஆகிறாரு. அதேமாரி வந்து அப்துல் ரஹ்மான் வந்து வேலூரில் நின்று வெற்றி பெறுறாரு. அப்போது இஸ்லாமியர்களுக்குள்ள பாகுபாடு இல்லை, புரியுதுங்களா? ஆனால் seeman அது உருவாக்குவாரா அப்படின்றது தான் அந்த கேள்வி. பசங்க எழுப்பின கேள்விகள் அதுதான்.
கேள்வி அதுதான்.
அதுக்கு தான் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை என்னுடைய கட்சியிலே 2-3 பேர் நான் உருது வேட்பாளர்களுக்கே நான் கொடுத்துருக்கேன், உருது பேசக்கூடிய முஸ்லீம்களுக்கு நான் வேட்பாளராக கூட நிப்பாட்டியிருக்கேன், எனக்கு அந்த பாகுபாடு இல்லை, அல்லாமே தானேயா, அதுவும் அவருக்கே உண்டான பாணியில் அல்லாமே தானே எனக்கு பாகுபாடு இல்லை, நான் அந்த பாகுபாடுகளை அதிகரிக்கிறதுக்கோ அந்த பாகுபாடுக்குள்ளே நான் உள்ளே போக மாட்டேன்.
இப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், என் கூட படிக்கிற நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து உருது பேசுகிறவர். நீ உருது பேசுகிறவர் தான், ஆனால் எனக்கு ஃப்ரெண்ட்ரா அப்படின்னா அது அது அவன் வந்து என்ன நினைப்பான் அப்படி கேட்குறான்.
இல்லை அந்த உருது பேசுகிற
நான் இப்படி சொன்னாலே.
இல்லை இப்போ நீங்கள் வந்து உருது பேசுகிறது உங்களுக்கு நண்பர், நீங்கள் தமிழ் பேசுகிறீங்க, அவ்வளோதான், புரியுதுங்களா?
ஆமாம் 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 ம்
இவ்வளோ தான் வித்தியாசம், புரியுதுங்களா? நீ உருதுக்காரன் இல்லைன்னு சொன்னால் தான் அவன் கோவப்படுவான். ஏன்னா அது ஒரு மொழி இல்லையம்மா, அது மொழி ஒரு பண்பாட்டு கலாச்சாரம் உள்ளடக்கியது.
ஆமாம் சார், எனக்கு தெரியுது. அவருடைய அந்த அந்த நண்பருடைய மொழி உருதுன்னு எனக்கு தெரியுது. அதே நான் திருப்பி நான் நீ வந்து உருது பேசுகிற, எனக்கு நண்பன்டா நான் அப்படின்னு நான் வந்து சொல்கிறது வந்து இது என்ன வந்து நான் வந்து நினச்சின்னு சொல்கிறேன்னு அவன் நினைப்பான்.
அதாவது நண்பர்கள் தான், அதில் உருதுன்னா தமிழ்னா இங்கிலீஷ்னா நண்பர்கள் வேறு, நண்பர்கள் தான், புரியுதுங்களா?
ம்
அது எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சரி.
இப்போ சீமானுடைய கருத்தியல் என்னென்னா, தமிழ் தேசிய கருத்தியலை வச்சு கொண்டு போகிறாரு.
ம்
உங்களை மாரி ஊடகவியலாளர் எடக்கு முடக்க அவர்கிட்ட என்ன பண்ணுறான், மடக்குவோன்னு சொல்லி என்ன பண்ணுறான், நீங்கள் இஸ்லாமியர்களுக்கு இப்படி அப்படின்னு பேசுகிறீங்களா, உருது முஸ்லீம்கள் நீங்கள் தமிழராக ஏற்றுக்கிறீங்களான்னு போது அப்போ அவர் அங்கே ஆமாம் நான் தமிழராக ஏற்றுக்கிறேன்னு சொன்னால் நெறியாளர் உங்களை மாரி ஆளுங்க விடுவீங்களா, எப்படி நீங்கள் தமிழராக ஏற்றுக்குவீங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அப்போ அதுக்கு தான் அவர் என்ன சொல்கிறார், உருது முஸ்லீம்களை நாங்கள் எப்படி தமிழராக ஏற்றுக்க முடியும், அவங்க உருது முஸ்லீம் உருது முஸ்லீமாக தான் இருப்பாங்க, தமிழ் முஸ்லீம் தமிழ் முஸ்லீம், இப்படி தான் அவருடைய பதிலே இருக்கே தவிர நெறியாளர் அதுவும் வந்து யாருன்னு சொன்னால் நான் பாண்டே எப்படி கேட்பான் கேள்வி, சுண்டி விட்டு கேள்வி, அந்த மாதிரி அவர் அதில் வந்து சிக்கிக்கிட்டார்.
ம்
அப்போ அதுக்கு அவர் வந்து இல்லை உருது முஸ்லீமும் தமிழர்கள் தான் அப்படின்னு சொன்னால் தமிழ் தேசியவாதிகளை அவர் எதிர்ப்பாங்களே சீமானை, எப்படி நீ வந்து சொல்லலாம், அது ஒரு மொழியை வந்து நீ வந்து அவங்களும் தமிழர் தான்னா அப்போ அப்படின்ற மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி கொண்டு போயிடுன்றதுக்காக தான் seeman அதை கருத்தியில் வைக்கிறார்.
அது கரெக்டு தான்
இதுதான் பார்க்கணும்.
சரி, இப்போ வந்து சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆணவ படுகொலை வந்து ஒன்று நிகழ்ந்தது, இந்த கவின்ற ஒரு மென்பொருள் இருக்கு. ஆனால் அரசு வந்து இதுக்கு வந்து ஆணவ தடுப்பு சட்டம் வந்து கொண்டு வரல. இந்த தடுப்பு சட்டம் கொண்டு வந்திருந்தா இதை வந்து இதே மாதிரி தடுக்காமல் வந்து நிறுத்திருக்கலாமா? இப்போ இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்குமா? எல்லாம் ஒரு பயம் வந்திருக்கும்ல.
இல்லை, ஆணவ தடுப்பு சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அதில் கொஞ்சம் முரண்பாடு இருக்குது. என்ன முரண்பாடுன்னு சொன்னீங்கன்னா, கொலைன்னு சொன்னாவே குறைஞ்சபட்சம் ஆயுள் தண்டனை கொடுக்கலாம், அதிகபட்சமாக தூக்கு தண்டனை கொடுக்கலாம். இப்போ ஆணவ கொலைக்கு சிறப்பு சட்டம்னு சொன்னால் இதை விட என்ன கொடுமை? என்ன கழுவு ஏற்ற போகிறோமா? இல்லை சார் அரபு நாடுகள் மாரி ரோட்டில் வச்சு கத்தியால் அப்படியெல்லாம் இந்திய அரசியல் சட்டம் அனுமதிக்காது இல்லைங்களா?
ஆமாம்.
அப்படின்னு இல்லையா? இருக்கிற சட்டங்கள்லேயே வந்து இது போன்ற கொலைகளை, இப்போ கவின் போன்ற படுகொலைகளுக்கு வந்து ஜாமீனே வெளியே வராமல் அவர் சிறைக்குள்ளே இருக்கப்பல சிறைக்குள்ளே வச்சு அவரை வந்து குற்றப்பத்திரிகை வந்து விரைவுபடுத்தி குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணி அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு உண்டான சட்ட விதிகள் எல்லாமே உள்ளடக்கி இருக்குது. இருந்தும் கூட இதுக்கு ஒரு தனி சட்டம் அப்படின்னா இதை விட கொடுமையான சட்டம் என்ன இருக்குது? எதுவுமே இல்லையே. அதுதான் கேள்வி. தடுப்பு காவல் என்பது இப்போ பொடா, தடா, என்எஸ்ஏ, குண்டாஸ் இது எல்லாமே தடுப்பு காவல்கள். தடுப்பு காவல்னா ஒருத்தன் ஜாமீனில் வெளியே வந்துடக்கூடாதுன்றதுக்காக தடுப்பு காவல்.
ஆ.
இப்போ கவினை கொலை பண்ணக்கூடிய அந்த பையன் மீது இப்போ குண்டாஸ் போட்டாங்க, ஏன்னா அவர் வெளியே வரக்கூடாது. அதுக்குள்ளே குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி நாங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு நடத்தி அவருக்கு தண்டனை கொடுக்கணுன்றது தான் தமிழக அரசினுடைய நிலைப்பாடாக இருக்குது. அப்போ இதில் இன்னும் சிறப்பு சட்டம்னா இதை இன்னும் சிறப்பு சட்டம் என்ன இருக்குது சொல்லுங்க, நான் அதில் சொல்கிறேன்.
அப்போ குண்டாஸ் போட்டாங்கன்னா ரத்து பண்ண மாட்டாங்களா சார்? குண்டாஸை ரத்து பண்ண மாட்டாங்க, ரத்து பண்ணுறது இல்லையா?
குண்டாஸ் வந்து கேளுங்க தம்பி, குண்டாஸ் என்பது தடுப்பு காவல் தான். குறைஞ்ச, அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஐபிசி இருந்தது, இப்போ பிஎன்எஸ்ன்னு ஒரு சட்ட இது இருக்குங்களா? உங்களுக்கு தெரியும் இல்லையா ஓரளவுக்கு சட்ட இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ம்.
சட்ட இப்போ ஐபிஎஸ் இருந்தது. ஐபிஎஸ்சில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 90 நாளைக்குள்ளே குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுன்னா அது கொலை கேஸாக இருந்தாலும் அவங்களுக்கு ஜாமீன் கொடுத்துடணும்.
ஜாமீன் கொடுத்துடலாம்.
இது ஒரு விதி இருக்குது. இப்போ பிஎன்எஸ்ல அதில் சில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கான்.
மாற்ற ஆமாம்.
ஒன்று. ரெண்டாவது வந்து எப்படின்னா, இப்போ இந்த குண்டர் சட்டம் எதுக்கு போகிறதுன்னா அவன் ஜாமீனில் வந்துடக்கூடாது. ஏன்னா குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுறதுக்கு முன்ன பின்ன ஆச்சுன்னா அந்த இடைப்பட்ட நேரத்தை அவனுக்கு சாதகமாக பயன்படுத்தி, குற்றவாளி தனக்கு சாதகமாக பயன்படுத்தி அவன் ஜாமீனில் வந்துடக்கூடாதுன்னு தான் இந்த குண்டாஸ் போடுறது. குண்டாஸ் என்பது ஒரு தடுப்பு காவல் தான், அது தண்டனை இல்லை. நல்லா புரிஞ்சுங்க. அது தடுப்பு, அவன் ஜாமீனில் வராமல் இருக்குதுன்றதுக்காக.
ம்.
இப்போ இந்த குண்டாஸ் உடையுமான்னு சொன்னால் எல்லாருக்கும் உடையும், அது யாருக்குமே நிற்காது.
சரி. இப்போ நடந்த முன்னாள் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் 17 பேர் மேலே ரத்து பண்ணிட்டான்.
இப்போ நம்ம ஆம்ஸ்ட்ராங் படுகொலை கூட அதான், ஆம்ஸ்ட்ராங் படுகொலை. ஆனால் ஒரு வருஷத்துக்கு மேலே அவங்க ஜெயிலில் இருக்காங்க. நல்லா புரிஞ்சுங்க.
இருக்காங்க சார்.
இல்லை, ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்காங்க. ஆனால் அது விசாரணைக்கு வரும்போது குண்டாஸ் ரத்து.
ம்.
இதுல குண்டாஸ் கன்ஃபார்மும் யாருக்குமே ஆகாது.
ஆமாம்.
ஆகாது. அது தடுப்பு காவல் தான், அது தண்டனை அல்ல.
ம்.
அது நல்லா புரிஞ்சுங்க.
ஆமாம், தடுப்பு.
உடனே ஜாமீனில் வரக்கூடாது என்பதற்காக தடுப்பு காவல்.
சரி.
இப்போ அந்த தடுப்பு காவல் அவங்கள போட்டுட்டு தான் அந்த குற்றப்பத்திரிகையை விரைவாக அவங்க நீதிமன்றத்தை தாக்கல் பண்ணதுனால அவங்களால வெளியே வர முடியல. நல்லா புரிஞ்சுங்க.
ம்.
இப்போ அவங்க குண்டாஸ் வந்தாலும் வெளியே வர முடியாது.
சரி.
ஏன்னா குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டாங்க. குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வழக்கு விசாரணைக்கு கொண்டு வந்துடுவாங்க. ஒரு கால் இந்த வழக்கு விசாரணையில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 300-400 சாட்சிகளை சேர்த்திருப்பான்னு வைங்களேன். இந்த 300-400 சாட்சிகள் நீதிமன்றத்தில் காவல்துறை, அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் எல்லாம் சேர்ந்து துரிதமாக வேலை செஞ்சாங்கன்னா இது வந்து குறைஞ்ச ஒரு 3 வருஷத்தில் இந்த வழக்கு வந்து ரிசல்ட் வரும், தண்டனை என்னன்றது வரும். பட் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், அதில் கொஞ்சம் காலம் தாழ்த்துவாங்க பாரு. இந்த இடைப்பட்ட நேரத்தை குற்றவாளிகள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த நினைப்பாங்க. பாருங்கள், காவல்துறை வேண்டுமென்று இந்த வழக்கு நடத்த மாட்டேங்குது, அதனால் எங்களுக்கு வந்து ஜாமீன் கொடுங்க, புரியுதுங்களா உங்களுக்கு, பிணையில் கொடுங்க, பிணையில் வந்து நாங்கள் வழக்கு நடத்துகிறோம் அப்படின்னுவோம். அப்போ நீதிமன்றம் என்ன பண்ணுவோம்னு சொன்னால், காவல்துறையும் அரசு தரப்பு வழக்கறிஞர்களும் தாமதப்படுத்த தாமதப்படுத்த அது குற்றவாளிக்கு சாதகமாக போய் அமையும்.
சார், இப்போ இது மாதிரி கொலையை நடத்துகிற இந்த ரவுடி, இந்த கும்பல், இந்த மாதிரி ஆளுங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் சொல்கிற இவ்வளோ விஷயம் தெரியாது. ஒரு வழக்கறிஞர்களுக்கு தேர்ந்த வழக்கறிஞர்களுக்கு இதெல்லாம் தெரியும். கொலை பண்ணால் கூட ஜாமீனில் வந்துடலாண்டான்ற மனநிலை தானே இருக்கும். இந்த பொதுவாக சொல்கிறேன். அப்போது இந்த ஆணவ தடுப்பு சட்டன்றது கொண்டு வந்தால் ஒரு பயம் இருக்கும்ல, அப்படி ஒரு ஒன்று வந்து சட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மனநிலை இப்போ ஜாதிய மனநிலை இன்னும் மாறாமல் தான் இருக்குது. அதனால தான் இது மாதிரி நடக்குது அப்படின்னு ஒன்று கொண்டு வந்து அந்த ஜாதியோட அந்த இதில் இருக்கிறவங்களுக்கு வந்து மனநிலையில் இருக்கிறவங்களுக்கு வந்து அது ஒரு பயம் இருக்கும்ல, ஓ இப்படி இந்த மாதிரி ஒன்று ஸ்பெஷலாக ஒன்று கொண்டு வந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சட்டம் மட்டும் நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும் தம்பி. சட்டம் மட்டும் இன்றைக்கி வந்து நடைமுறை சட்டத்தின் அடிப்படையில் நடக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி. இப்போ உதாரணத்தை எடுத்துங்க, டெல்லியில் வந்து ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டார், நிர்பயான்ற ஒரு பெண், நீங்கள் இப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
நிர்பயான்ற பெண் கற்பழிக்கப்பட்டார், கற்பழிப்பு கொல்லப்பட்டார்.
ஆமாம். திருப்பி
அவன் பெண்ணு கற்பழித்து கொல்லப்பட்டார்.
கொல்லப்பட்டாங்க.
அது அந்த பெண்ணை வந்து கற்பழித்து கொன்ன அந்த குற்றவாளிகளுக்கு எதிராக நீங்களும் பேசியிருக்கலாம், நானும் பேசியிருக்கேன், நிறைய பேசியிருக்கேன், நீங்களும் பேசியிருக்கலாம். அவங்க நண்பர்கள் மத்தியில் என்னடா இப்படி ஒரு கொடூர சம்பவம் நிகழ்த்தியிருக்காங்களா அப்படின்னு.
ஆமாம்.
ஆனால் இதில் இந்த சட்டங்கள் பண்ண விளையாட்டை பாருங்கள். நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன் கேட்டுங்க. அப்போது நிர்பயா அதே மாதிரி தீர்ப்பு வந்தது. அந்த தீர்ப்பில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் தூக்கு தண்டனை, 4 பேருக்கு தூக்கு தண்டனை. ஒருத்தர் பையனுக்கு வந்து அவன் சிறார்ன்றதுனால, சின்ன வயசுன்றதுனால, மேஜர்ன்றதுனால அவனுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்தாங்க நீதிமன்றம். அப்போ கூட வந்து பரவாயில்ல, நல்ல தீர்ப்பு தான். ஏன்னா ஒரு பெண்ணை வந்து பஸ்ஸில் கற்பழித்து கொடுமையாக கொலை பண்ணதுக்கு இவனுக்கு சரியான தண்டனை தான் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சோம், புரியுதுங்களா?
ஆமாம்.
அதேமாரி வந்து காஷ்மீரில் வந்து பார்த்திங்கன்னா கத்வா மாவட்டத்தில் ஒரு ஆசிஃபா என்ற ஒரு பெண் வந்து இதேமாரி ஒரு 5 பேர் வந்து கற்பழித்து கொலை பண்ணாங்க.
ஆசிப்பா.
அப்போ அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அந்த வழக்கு அதுவும் வந்து கற்பழித்து கொலை பண்ணது, அதுவும் ஒரு கொடூர இது சித்தாந்தம் தான். ஆனால் அந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா 4 ஆண்டு தண்டனை, 5 ஆண்டு தண்டனை, 6 ஆண்டு தண்டனை இப்படி தான் குற்றவாளிக்கு கொடுத்தாங்க. ஆனால் இங்கே தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது, அங்கே 4 ஆண்டு 5 ஆண்டு தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் 2 பேருக்கும் அந்த ஐபிசி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே செக்ஷன் தான் போடப்பட்டது. இவருக்கும் அதே செக்ஷன் தான், அவங்களுக்கும் அதே செக்ஷன் தான். இதில் ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா ஆழ்ந்து சிந்திச்சிங்கன்னா, இந்த டெல்லியில் நடந்த நிர்பயா கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் எல்லாமே சாமானிய ஏழை கூலி தொழிலாளிகள். நல்லா புரிஞ்சுக்கணும், சாமானிய ஏழை கூலி தொழிலாளிகள். அவங்களுக்கு எதிராக சட்டம் கடமை செய்யுது. ஆனால் காஷ்மீரில் கத்வா மாவட்டத்தில் நடந்த அந்த ஆசிபா படுகொலை இருக்குது பார்த்தீங்களா, அத்தனை குற்றவாளிகளும் என்ன உயர் சாதியை சேர்ந்த என்ன அரசியல் பின்புலம், ஆதிக்க பின்புலம் கொண்ட பெரிய மனுஷங்க, நல்லா புரிஞ்சுங்க. அப்போது சட்டம் வந்து கடுமையாக தான் இருக்குது. ஆனால் நிர்பயாவுக்கு ஒரு நீதியும் ஆசிஃபாவுக்கு ஒரு நீதியும் தான் இங்கே நடந்துட்டு இருக்குது.
ஆசிபா. சரி சரி.
புரியுதுங்களா உங்களுக்கு? இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, நிர்பயா விஷயத்தில் குற்றவாளிகள் ஒரு கால் செல்வந்தர்களாக இருந்தால் அது அவ்வளோ பெரிய இஷ்யூவாக இருக்கலாம், ஆகாமல் போயிருக்கலாம். அந்த குற்றவாளிகள் உயர் சாதியை சேர்ந்தவர்களாக இருந்திருந்தாங்கன்னா அது கூட இஷ்யூ ஆகாமல் போயிருக்கலாம். ஆனால் அவங்க வந்து சாதாரணமான கூலி தொழிலாளிகள், அவங்களுக்கு வந்து எதுவுமே யாருமே தெரியாது.
தொழிலாளிகள்.
அப்போ சட்டம் என்னாச்சு பார்த்தீங்களா? சட்டம் கடமையை செய்யும்பா அப்படின்னு நம்ம பேசிக்கலாம். ஆனால் சட்டம் கடமை, தன் கடமையை செய்ய, சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம்னா சமம் இல்லை. அதுதான் சொல்கிறேன், சட்டம் முக்கியமல்ல, அந்த சட்டத்தை நிறைவேற்றக்கூடிய நீதிபதிகளும் அந்த சட்டத்தை நீதிபதிக்கு கொண்டு போய் செலுத்தக்கூடிய அரசியல் அந்த பாலம் இருப்பது இதுதான் கரெக்டாக இருக்கணுன்ற. அதனால் குற்றவாளிகள், அதாவது ஐபிஎஸ் செக்ஷனில் ஜாமீன்ன்றது ஏன் 1000 குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாதுன்றது தான் அந்த பிணை என்கின்ற ஜாமீனே கொண்டு வரப்படும், அந்த செக்ஷனுக்கு கொண்டு வர.
ஒன்று
ஆனால் அது என்ன ஆகுதுன்னு சொன்னால், இப்போ நானே வந்து சிறையில் இருந்தேன், குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணல. நான் உயர்நீதிமன்றத்தில் போய் மனு தாக்கல் பண்ணுறேன். சார் 2-3 வருஷம் ஆயிடுச்சு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணல, எனக்கு ஜாமீன் கொடுங்கன்னு. அப்போது உயர்நீதிமன்றம் ஏன் 3 வருஷம் ஆயிடுச்சு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணல, ஏன் இவருக்கு ஜாமீனும் கொடுக்கலன்னு அரசு தரப்பு கேட்குறான். அப்போ அரசு தரப்பு என்ன பண்ணுறான், அவசர அவசரமாக இடைக்கால ஜாமீன்னு சொல்லிட்டு இடைக்கால பிரிமினரி சார்ஜ் ஷீட்டு குற்றப்பத்திரிகைன்னு தாக்கல் பண்ணுறான், ஒரு 4 பேப்பர் வச்சு.
இடைக்கால
உடனே அதை பேப்பரை வாங்கிட்டு என்ன பண்ணுறான் நீதிபதி, குற்றப்பத்திரிகை தாக்கல் sir, preliminary charge sheet sir, இன்னும் பர்மனன்ட் சார் டெம்பரரி இதுன்னா அதெல்லாம் இல்லை, போன்னு அனுப்பிச்சிட்டான். நானும் வந்து விசாரணை கைதியாகவே 18 ஆண்டுகள் சிறையில் இருந்துட்டு தான் விடுதலை வந்திருக்கேன். இப்போ சட்டம் எப்படியெல்லாம் விளையாடுது பாருங்கள். அதனால் இந்த சட்டம் கொண்டு வரணும், அந்த கடுமையான சட்டம் கொண்டு வரணும், அந்த கடுமையான சட்டங்கள் முக்கியமல்ல, நடைமுறைப்படுத்தப்படுதா, அது ஆண்டிக்கு ஒரு விதமாகவும் அரசனுக்கு ஒரு விதமாக தான் நடைமுறைப்படுத்தப்படும்.
மக்கள் இப்போ இந்த ஆணவ படுகொலை மாதிரி நிகழுதுல, இப்போ எப்படி தடுக்கிறது?
என்னன்னா ஆணவ படுகொலைக்கு நீங்கள் வந்து இப்போ இருக்கிற சட்டங்கள்ல அவனை ஜாமீனே கொடுக்காதீங்க, சிறையில் வச்சு வழக்கு நடத்தி அவனுக்கு தண்டனை கொடுங்க. விதி இருக்கு இல்லையா, சட்ட விதி இருக்கு இல்லையா? இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு ஜாமீனே கொடுக்கல யாருக்கும், பார்த்தீங்களா?
ம்.
இதுவரையும் கொடுக்கல.
கொடுக்கல
குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டாங்க. குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்ட பிறகு ஜாமீன் கொடுக்க முடியாது, நீதிமன்றங்கள் கொடுக்கறதுக்கு அனுமதி இல்லை. ஆனால் அந்த வழக்கு தாமதமாச்சுன்னா அதை காட்டி மேல்முறையீடு செஞ்சு அவங்க வெளியே வர வாய்ப்பு இருக்குது. அதேமாரி குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி அந்த வழக்கு விரைவுபடுத்தினீங்கன்னு சொன்னால் நவீன் Kavin கொலை வழக்குலேயும் குற்றவாளிக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும். ஆனால் சிறப்பு சட்டம் சிறப்பு சட்டம்னா இதில் வந்து ஆணவ கொலைக்குன்னு அதுக்கு ஒரு பேரை வச்சிங்கன்னு சொன்னால் இந்த சாதிய ரீதியான மோதல்கள் இன்னும் அதிகரிக்குமே தவிர அது குறையாது. இப்போ உதாரணத்துக்கு பிஆர்சி
சார், அதானே சார் உண்மை, நிதர்சனமான உண்மை. இப்போ நிகழ்ந்தது அதானே சார். அவன் வந்து இப்போ அதே வெட்டினவர் கொலை பண்ணவருடைய சமுதாயத்தை சேர்ந்தவரே காதல் திருமணம் பண்ணியிருந்தா இந்த அந்த சுஜித் என்றவர் வெட்டியிருப்பாரான்னு ஒரு கேள்வி எழுதுல, கொலை நடந்திருக்குமா?
இல்லை, அப்படியாப்பட்ட கொலைகள் நடக்கலையா?
தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட கொலைகள்
சரி, எங்கேயோ ஒரு இடத்துல இல்லை
நடக்குதா இல்லையா? என் சமூகம் முஸ்லீம்கள், 2 பேரும் முஸ்லீம்கள். ஆனால் குடும்பத்தார் வேண்டாம், நீ இந்த பையனை மீறி பாதல் பண்ணால் கொலை நடந்திருக்கு. 2, 3 கொலை, நிறைய நிறைய விஷயம் நடந்தது. ஆனால் அது பெரிய பேசு கேளுங்க கேளுங்க தம்பி, பெரிய பேசு பொருளாக ஆகலை.
2 பேரும் விரும்புகிறாங்க, காதல் பண்ணுறாங்க. அந்த
நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், நடக்கக்கூடாத நிகழ்வுகள். இப்போ வந்து நீங்கள் யுவராஜ் கொலை நடந்தது, இப்போ பொள்ளாச்சி யுவராஜ், அது அப்பட்டமான ஆணவ கொலைன்னு சொல்லி நான் அடித்து சத்தியமிட்டு சொல்லுவேன்.
ஆமாம்
ஏன் சொன்னால் அது இல்லை, கேளுங்க கேளுங்க.
சார், இதுவும் அதே தானே சார்.
அது வந்து எப்படின்னா, அந்த குடும்பத்தை அந்த பெண் வீட்டாருக்கே தெரியாமல் இவன் வந்து என்ன பண்ணுறான்னு சொன்னால், என் ஜாதிக்கார பொண்ணு நீ ஏன்டா கொலை கல்யாணம் காதலிக்கலாம் அப்படின்ற அந்த வெறி கொண்டு கொட்டுறான் பாருங்க.
குடும்பம் பண்ணால் சரின்றீங்களா?
கேளுங்க, அவசரப்படாதீங்க. நான் என்ன சொல்கிறேன், அப்படி என் ஜாதிக்காரன் பொண்ணை நீ எப்படி காதலிக்கலாம்னு சொல்லி கொலை பண்ணுற பாருங்க, அது வந்து ஆணவ கொலைன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா?
இன்னொருத்தர் வந்து ஆமாம் மேடம். ம்
அதே நேரத்தில் குடும்பத்தில் வந்து இன்றைக்கி எல்லா இடத்துலையும் நடக்குது.
ம்
இது வந்து சாதி மாறி இருக்கிறதுனால தான் இதுக்கு ஆணவ கொலைன்னு தான் சொல்லுங்கன்னு நீங்கள் எனக்கு சொல்கிறீங்க. எனக்கு ஆணவ கொலை தான் சொல்லுங்க பாய் அப்படின்றீங்க இல்லையா?
ஆணவ கொலை தானே சார் இது.
இல்லை இல்லை, என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறேன், இது ஆணவ கொலைன்னு நம்ம சொல்லக்கூடாது, அதை என்கரேஜ் பண்ணக்கூடாதுன்றேன் நான்.
ம்
ஆனால் அந்த கொலை குற்றவாளிகளை நம்ம வந்து சாதாரணமாக நம்ம பார்க்கல.
ம்
அது கொலை குற்றவாளியை கடுமையான தண்டிக்கணும்.
ம் ம்
அந்த கொல்லப்பட்டக்கூடிய நவீன் பக்கம்தான் நம்ம நிற்கணும், அது எந்த மாற்று கருத்துமே இல்லை. பட் இது ஆணவ கொலை ஆணவ கொலை அப்படின்னு சொல்லிட்டு இது போன்ற ஒரு வெறுப்பு அரசியலும் வெறுப்பு சாதிக்குள்ளே இன்னும் வெறுப்பு விதமான அதிகரிக்கக்கூடாதுன்றது தான் என்னுடைய நோக்கம், வேறு ஒன்றுமே இல்லை, சிம்பிள் லாஜிக். ஆனால் யுவராஜ் பண்ணுறது ஆணவ கொலை இல்லைன்னு யார் சொன்னாலும் நான் சொல்ல முடியும், அது ஆணவ கொலை தான். ஏன் சொன்னால் அந்த பெண்ணுடைய குடும்பத்தாருடைய அனுமதியே இல்லாமல் நீ எப்படா கூட்டம் போய் கொன்ற? அந்த பெண் வீட்டார் அவன் அண்ணனாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், கோபத்தில் இது வந்து அந்த வேறு ஜாதின்றதுக்காக இல்லை, தான் சொந்த ஜாதிக்காரனையும் கொலை பண்ணியிருக்காங்க,
ம் ம்
சொந்த மதத்துக்காரனையும் கொலை பண்ணியிருக்காங்க. அப்படின்றதும் போது நிச்சயம் இது போன்ற ஆணவ கொலைன்னு சொல்லி நம்மளா
சரி, நம்ம இப்போ ஆணவ படுகொலைன்னு இதை சொல்லக்கூடாது, இதே அதை ஒரு விளம்பரப்படுத்துகிற மாதிரி இல்லை, இதே வந்து சொல்லி இதுவாகக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. மென்மேலும் இதை ஆதரித்து நிறைய பேர் பேசுகிறாங்களே.
ஏதாவது
ஆமாம், இந்த படுகொலையை ஆதரித்து பேசுகிறாங்க. ஆமாம், நீ வந்து காதலிச்சா வெட்டுவான்னு தெரியுதுல்ல, ஏன் காதலிக்கிற?
நான் அதான் சொன்னேன், நல்லா ஒன்று பிரச்சனை. இது ஆணவ கொலைன்னு தான் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறேன்னு தவிர அவன் கொலை பண்ணது சரின்னு வாதாடணும் பண்ணல.
ம்
நான் சொன்னேன், முதல்ல சொல்லிட்டேன் நான்.
இல்லை, ஆதரிக்கிற சில பேர்.
இல்லை இல்லை கேளுங்க, நான் முதல்ல சொல்லிட்டேன் நான். இந்த கொல்லப்பட்டக்கூடிய Kavin பக்கம் தான் நிற்கணுமே தவிர குற்றவாளி பக்கம் நின்று நம்ம பேசக்கூடாது, புரியுதுங்களா?
ம்
அது அறம் இல்லை, அது அறமற்ற செயல். அப்படி அந்த சாதிக்காரங்க சில எல்லா சாதிகளையும் அப்படி வெறி பிடிச்சி சில நாய்கள் இருக்க தான் செய்வாங்க.
புரியுதுங்களா? அதுக்காக நம்ம நிலையை நம்ம மாற்றிக்க கூடாது தம்பி. நம்ம கரெக்டாக இருக்கணும். யுவராஜ் பண்ணது ஆணவ கொலை. இது வந்து அதே நேரத்தில் வந்து இளவரசன் படுகொலை ஆணவ கொலை. அது அப்பட்டமான ஆணவ கொலை இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம ஆணவ கொலை இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் இது வந்து எப்படி குடும்பத்தில் இவனும் ரெண்டும் மாமா மச்சானா பழகி சுற்றி இருக்கானுங்க ரொம்ப நாளாக. மாமான்னு இவன் கூப்பிடுவானா, அவன் மச்சான்னு கூப்பிடுவானா, இப்படியே சுற்றி இருக்கான். இதுக்குள்ளே ஏதோ ஒரு கருத்து மோதல் ஏற்பட்டு இருக்கு. அந்த மோதல் அவன் குற்றவாளி ஆயிட்டான் இன்னைக்கு. புரியுதுங்களா? அப்போ அவனுக்கு கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்கணுன்றது மாற்று கருத்தே இல்லை. புரியுதுங்களா? அவனை விட்டுடணும், அவன் ஏதோ சின்ன வயசு ஏதோ பண்ணிட்டான் அப்படின்னு சொல்கிறதோ, இல்லை இதுமாரி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது தான் அறமற்ற செயலை தவிர, ஆனால் இது ஆணவ கொலை ஆணவ கொலைன்னு சொல்லும்போது இது போன்ற நிகழ்வுகள் அதிகமாக நடக்கிறதுக்குண்டான வழிவகைகளை நம்ம ஏற்படுத்திடக்கூடாது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து.